பத்து மாதம் சுமந்து பெற்ற பச்சிளம் குழந்தைகள் இஸ்ரேல் தாக்குதலில் இருந்து தப்புமா? கவலையில் palestine கர்ப்பிணிகள். சுமார் ஐம்பதாயிரம் கர்ப்பிணிகளுக்கு மருத்துவம் கிடைக்காத துயரம். சுமார் இருபத்தி மூன்று லட்சம் மக்கள் வசித்த gaza பகுதியில் ஒரு மாதத்திற்கு சுமாராக ஐந்தாயிரம் குழந்தைகள் பிறக்கும் நிலையில் தற்போது குழந்தைகள் மீதான தாக்குதல் அவர்களின் எதிர்காலம் குறித்த கேள்வியை பெற்றோருக்கு ஏற்படுத்தியுள்ளது. பத்து மாதம் சுமந்து பாசத்துடன் பெற்ற பல குழந்தைகள் உலகத்தை முழுமையாக பார்ப்பதற்கு முன்பே கொல்லப்பட்டுவிட்டனர். இஸ்ரேல் தாக்குதலில் பாலஸ்தீனிய குழந்தைகள் அதிகளவில் உயிரிழப்பை சந்தித்து வருகின்றனர். இந்த நிலையில் மத்திய gaza வில் உள்ள ஐநா அகதிகள் முகாம் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியது. நியூசைரட் முகாமில் தங்கியிருந்த ஃபராஜ் என்பவரின் குடும்பத்தைச் சேர்ந்த மூன்று குழந்தைகள் உட்பட நான்கு பேர் பலியாகியுள்ளதாக அல் ஜசீரா செய்தி வெளியிட்டுள்ளது. கடைசியாக வெளியான தகவலின்படி மொத்தமாக சுமார் எழுநூற்றி முப்பது குழந்தைகள் கொல்லப்பட்டுள்ளனர். இது ஒருபுறம் இருக்க, கர்ப்பிணி பெண்களின் நிலை இதைவிட மோசமடைந்துள்ளது. பிரசவ சிகிச்சை, மருந்துகள் கிடைக்காமல் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். சுமார் ஐம்பதாயிரம் கர்ப்பிணி பெண்கள் மருத்துவ சிகிச்சை பெற முடியாமல் பாதிக்கப்பட்டுள்ளதாக ஐநா மன்றம் தெரிவித்துள்ளது. இதில் சுமார் ஐந்தாயிரத்தி ஐநூறு பெண்கள் நிறைமாத கர்ப்பிணிகளாக உள்ளதாகவும் ஒரு மாதத்திற்குள் அவர்களுக்கு குழந்தைகள் பிறக்க உள்ளதாக ஐநா தெரிவித்துள்ளது.